தாராபுரத்தில் கிறிஸ்துமஸ் பண்டிகையை முன்னிட்டு சிறப்பு கூட்டு திருப்பலி நடைபெற்றது. ஏராளமான கிறிஸ்தவர்கள் புத்தாடை அணிந்து கொண்டு பங்கேற்பு. திருப்பூர் மாவட்டம் தாராபுரத்தில் பெத்தேந்தல் ஆலயத்தில் கிறிஸ்துமஸ் பண்டிகையை முன்னிட்டு கூட்டு திருப்பலி நிகழ்ச்சி மிகவும் மகிழ்ச்சியாக நடைபெற்றது. ஏராளமான கிறிஸ்தவர்கள் கலந்து கொண்டு கூட்டு திருப்பலியில் ஈடுபட்டனர். கிறிஸ்தவர்களின் முக்கிய பண்டிகைகளான கிறிஸ்துமஸ் பண்டிகை நாடு முழுவதும் கொண்டாடப்பட்டு வருகிறது. அந்த வகையில் இன்று கிறிஸ்துமஸ் பண்டிகையை முன்னிட்டு தாராபுரம் கொட்டாப்புள்ளிப்பாளையம் சாலையில் உள்ள பெத்தேந்தல் ஆலயத்தில் அயர் ஆரூர் சாமுவேல் தலைமையில் கூட்டு திருப்பலி நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் பல்வேறு கிறிஸ்துவ பாடல்களை பாடிக்கொண்டு திருப்பலியில் ஈடுபட்டனர். இந்த நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை செயலாளர் ஜோசப் ரூபன் குமார், பொருளாளர் ராஜேஷ் மற்றும் நிர்வாகிகள் குழு உறுப்பினர்கள் செய்திருந்தனர். அதேபோன்று புனித அந்தோணியார் கிறிஸ்தவ ஆலய வளாகத்தில் இயேசுநாதர் குடில் அமைக்கப்பட்டது. தொடர்ந்து நள்ளிரவு இயேசுநாதர் கிறிஸ்து பிறந்த குழந்தையை இயேசுவை கிறிஸ்து குடிலில் வைக்கப்பட்டது. இந்த சிறப்புமிக்க கூட்டு திருப்பலி நிகழ்ச்சியில் தாராபுரம் சுற்றியுள்ள பல்வேறு கிராமங்களில் இருந்து 1000த்திற்கும் மேற்பட்ட கிறிஸ்தவர்கள் புத்தாடை அணிந்து கொண்டு குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரை குடும்பத்துடன் கலந்து கொண்டனர். இதேபோன்று உடுமலை சாலையில் உள்ள சிஎஸ்ஐ எழில்ஸ் நகர் தேவாலயத்தில் சிறப்பு கூட்டு பிரார்த்தனையும், உலக மக்கள் நலம் பெற வேண்டி பிரார்த்தனையும், புதிதாக வந்து கொண்டுள்ள புதிய கொரோனாவிலிருந்து மக்களை காக்க வேண்டும் எனவும், தமிழ்நாடு மக்கள் நீடோடி வாழ வேண்டும் எனவும் கூட்டு பிரார்த்தனை நடைபெற்றது.